வணக்கம் பிள்ளைகள். இன்றைக்கி வந்து டே 45ல் ஒரு வருடத்தில் 12 மாதங்கள் இருக்க போது இந்த 12 மாதங்களில் இருக்கிற நாட்களை கண்டுபிடிக்கிறோம். ஒன்று 30 நாள் இருக்கிற மாதம் இருக்கும், 31 நாள் இருக்கிற மாதம் இருக்கும், 28 அல்லது 29 நாள் இருக்கிற மாதம் ஒன்று இருக்க போகுது. சரியா? 29, 28 இல்லாட்டி 29. இப்படி இருந்தால் எந்த மாதத்தில் 30 நாள் இருக்கும், எந்த மாதத்தில் 31 நாள் இருக்கும்ன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு இலகுவான வழி நம்மளோட 5 விரல்களை இப்படி எடுத்துட்டு, அந்த விரல்களை எடுத்துட்டு இந்த விரலை பார்க்காம, இந்த 4 விரலையும் வச்சு கொண்டு என்ன செய்யணும். மேலே வந்துண்டா 31, கீழே வந்தால் 30, மேலே வந்தால் 31, கீழே வந்தால் 30, மேலே வந்தால் 31, கீழே வந்தால் 30, மேலே வந்தால் 31. இந்த விரலை இல்லாமல் ஆக்கி விட்டுறோம். சரியா? இதில் ஒரே ஒரு ஆள் மட்டும் இந்த பிப்ரவரிக்கு கீழே தான் வரும். ஆனால் அவர் இந்த நாளுக்குள்ளே வரும். அப்போ அது ஒரு மாதம் போயிடும். அப்போ நம்மளுக்கு 12 மாதங்களில் ஒரு மாதம் போனால் மிச்சம் இருக்கிற 11 மாதங்களும் தான் இவங்க ரெண்டு பேருக்கு உரியாக்கள். இவங்க ரெண்டு பேருக்கு உரியாக்கள். இந்த 11 மாதங்களுக்குள்ளே யார் யார் வராங்க பார்ப்போம். அப்போ இப்படி விரலை வைக்க போகிறோம், நல்லா பார்த்துக்கணும். இப்படி விரலை வச்சுட்டு மேலே வரலாம் 31. அப்போ பார்ப்போம். ஜனவரி 31 ஒன்று வந்துட்டு, பிறகு பிப்ரவரி அவர் 28, அவரையும் போட்டுட்டோம். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 31, ஏப்ரல் 30, மே 31, மே 31, ஜூன் 30, ஜூலை 31. இதில் ஒரு சிக்கல் இருக்கு. இங்கே விரல் இல்லை, திருப்பி முதல் இருந்தா போகிற இல்லை, ஜூலையில் விட்டதுல இருந்தே திருப்பி தொடங்கணும். ஆகஸ்ட் மேலுக்கு, ஆகஸ்ட் விட்டதுலேருந்து மேலேருந்தே தொடங்குங்க. இங்கே கீழே போகக்கூடாது, மேலேருந்து ஆகஸ்ட் 31, பிறகு June, July, August, September 30, October 31, November 30, December 31. இங்கே பார்த்தீங்கன்னா 2 4 6 7, 7 நாள், இங்கே 4, 4 4 7 11, 11 மிந்த ஒன்று இதுனா 12. அப்போ 4 வந்து 30 நாள் கொண்ட மாதங்களாகவும், 7 வந்து 31 நாள் கொண்ட மாதங்களாகவும், 1 வந்து பிப்ரவரி, இது 28 அல்லது 29. இப்படி பார்த்தீங்கன்னா மேலே வாரெல்லாம் 31, கீழே வாரெல்லாம் 30. பிப்ரவரிக்கு மட்டும் எடுத்துக்கிட்ட 28 அல்லது 29, இவர் மட்டும்தான் மாறுவேன். சரியா? அப்போ 30 நாள் கொண்ட மாதங்கள் 4, 31 நாள் கொண்ட மாதங்கள் 7, பிப்ரவரி வந்து 1. நல்லா பாருங்கள், 31 ஜூலையில் முடிஞ்சால் திருப்பி ஆகஸ்ட்டும் அதெல்லாம் என்ன செய்ய தொடங்கி கீழே கீழே வந்து போகும். நன்றி பிள்ளைகள்.